இப்போ அமை அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்குறேன். அவர் தான் எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் எங்கள் அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோடைய ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாமல் உட்காந்துருக்காங்களே, உங்கள் தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்கள். இந்த தேவையில்லாமல் பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாமல் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்கள் நல்ல சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா. ஐயோ இது கட்சி தமிழனியா? நான் நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சுருக்கோம். இதை வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை, அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா உங்களை மாதிரி சனியே, அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் அவன் வச்ச கட்சி. அந்த எங்கள் தாத்தன் திமுகவில் சேரும்போது கட்சியை கலைக்கலை. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்கள் கட்சியை கலைக்காமல் இருந்ததில் சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யார் நடத்துவான்னு.